என்ன மட்டும் கூட ஃபால்ஸ் ஓகேவா? கார் பார்க்கிங் வந்துட்டு அப்படியே இந்த வழியாக வரணும். வந்து எல்லாமே இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் விட்டுட்டு நிறைய பேர் வந்துடுறாங்கல்ல, எல்லாம் மரம் பூசி எடுத்து போட்டுட்டு போகிறாங்க. இங்கே ட்ரெஸ் வாங்கிக்கலாம். ட்ரெஸ் தான் நிறைய விற்கிது, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். ஹோட்டல் நிறையா இருக்குது. பூரா ஹோட்டல் வழி நெடுக நின்று கேட்குறாங்க, சாப்பாடு வேணுங்களா சாப்பாடு. பாருங்க கூப்பிட்றாங்க பாருங்க சாப்பாடு அப்படியே செஞ்சு அப்படியே ஹோட்டல். மீன் வறுவல் பாருங்க. போயிட்டு வரேங்க, வரக்குள்ள வரோம். பாருங்க மீன் மசால் போட்டு செமையாக வச்சுருக்காங்க. பரோட்டா, மீன் குழம்பு, சாப்பாடு, ரசம், வறுவல் அப்படியே மசால் போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம கேட்ட உடனே உடனே போட்டு தரது. செம்ம செம்ம. பாருங்க ட்ரெஸ்ஸை பாருங்க, எல்லாம் வேணும்னா ட்ரெஸ் இங்கே எடுத்து போட்டு போயிடலாம். நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. இறங்கி இப்படி போகணும். எங்களுக்கெல்லாம் போயிட்டுருக்குங்க. கருவாடு வரக்குள்ள வாங்கிக்கிறோங்க. கருவாடு விற்கிறேன். வந்துட்டோம் வந்துட்டோம். செம்ம செம்ம செம்ம. ஒகேனக்கல் நீர் வீழ்ச்சிக்கு வந்தாச்சு குளிக்க. செம. வா வா.
செம்ம ஒகேனக்கல் வந்தாச்சு, சூப்பராக வந்தாச்சு. பாருங்க, அப்படியே தண்ணி ஓடுது. மீன் பிடிக்கிறாங்க பாருங்க, இங்க பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க. எல்லாம் மீன் பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க. கருவாடு பாருங்க, செமையா கருவாடு. காலை விட்டுறாதீங்க.
மீன் இருக்குமா? இங்க பாருங்க, மீன் இருக்கு அந்த பக்கம்.
ஆமாம்மா, நீ காலை கீழே விட்டுறாத பிரதீக்ஷா, காலை விட்டுறாத. தண்ணி வேகமாக போகுது, அதுக்கு தான்.
மீன் பிடிச்சி எடுப்பாங்களா?
ராம சரி, எப்படி மீனை பார்த்து நின்றுட்டு இருக்காங்க.
டவுன் அங்கே நிற்கிறேன்.
ஃபுல்லாக எடு.